மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் சங்கம் கருப்பு ஆடை அணிந்து arpatam நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாநில செயலாளர் கோவிந்தராஜ் தலைமை வகித்தார். அரசு பணியாளர் சங்க மாநில தலைவி சுகமதி, சாலை பணியாளர்கள் சங்க மாநில தலைவர் பெரியசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் அரசு பணியாளர் சங்கத்தின் சிறப்பு தலைவர் பாலசுப்ரமணியன் பேசும்போது, தமிழக அரசு சமீபத்தில் வெளியிட்ட நிதிநிலை அறிக்கையில் அரசு பணியாளர்களுடைய எந்தவிதமான கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை. ஈட்டிய விடுப்பை சரண் செய்து ஊதியம் பெறக்கூடிய முறையை மட்டுமே 1.4.2006 முதல் வழங்கப்படும் என அறிவித்துள்ளது. இதனால் மொத்தமாக தமிழக அரசு பணியாளர்கள் மிகுந்த ஏமாற்றத்துக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே கைரேகை 40% இருந்தால் பொருள் அளிக்கலாம் என பொது விநியோக திட்டம் கூறுகிறது. அதை தற்போது 90 சதவீதமாக மாற்றியதால் பொதுமக்களுக்கு பொருட்களை அளிப்பதில் சிக்கல்களும் சிரமங்களும் சந்திக்க நேரிடுகிறது. மேலும் பழைய நிலையிலேயே பொருட்களை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் ரேஷன் கடையிலிருந்து பொருட்கள் எடை சரியாக இருக்க வேண்டும் என புதிய தொழில்நுட்பம் புகுத்தப்பட்டுள்ளது. ஆனால் குடோனில் இருந்து கடைக்கு வரக்கூடிய பொருட்கள் சரியான அளவிற்கு கொடுக்க வேண்டும் என்பதற்கு புதிய தொழில்நுட்பம் இல்லை. எனவே புதிய தொழில்நுட்பத்தை குடோனிலும் புதிய தொழில்நுட்பம் புகுத்தப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளுடன் 12 அம்ச கோரிக்கைகள் என மொத்தம் 14 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தருமபுரி மாவட்டம் உட்பட மாநிலம் முழுவதும் 20 மையங்களில் அரசு பணியாளர்கள் சங்கத்தினர் கருப்பு உடை அணிந்து arpatam நடத்தினர். மேலும் இந்த கூட்டத்தில் நியாய விலைக் கடை பணியாளர்கள் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் குமார், சீனு, குமார், சக்திவேல், பிரச்சார செயலாளர் சுகமதி, பெரியசாமி, ஜான் ஜோசப் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வழங்கிடு, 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 வழங்கிடு. உணவுப் பொருட்களை பொட்டலமாக வழங்கிடு, வழங்கிடு. தூண்டாதே, தூண்டாதே. பொது மக்களுக்கு பணியாளருக்கும் விரோதத்தை தூண்டாதே, விரோதத்தை தூண்டாதே. தமிழக அரசு, தமிழக அரசு, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. அரசு பணியாளர் தொழில் வரியை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். அவுட் சோர்சிங் முறையை ரத்து செய், ரத்து செய். தமிழக அரசு, தமிழக அரசு.
ஒரு நாள் arpatam என்ற வகையிலே இன்றைக்கு karuppu Satta அணிந்து நாடு தழுவிய எல்லா மாவட்டங்களிலும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி நமக்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் போற்றுதற்குரிய சிறப்பு தலைவர் மரியாதை உங்களை அத்தனை பேருக்கும் மாவட்ட வட்ட கிளை நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து வலியுறுத்தி அறிவிப்பார்களாம், அரசு அதுக்கு ஒரு ஆளை வைத்து வழக்கு போடுவார்களாம். அந்த வழக்கு வருவதற்கு அரசுக்கும் தெரியுது, சங்கத்துக்கும் தெரியுது. போராட்டங்கள் நடத்துகிறார்கள், பொதுமக்களுடைய சூழ்நிலை சந்திக்கும். இதுக்கு என்ன அந்த அரசு போராட்டங்கள் நடத்துகிறார்கள். இதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள் என்று அரசிடம் வழக்க நீதிபதி அவர்கள் கேட்பாராம். அந்த கேட்ட பிறகு நாங்கள் குழு அமைத்து விட்டோம், குழுனாக 3-4 அமைச்சர்களை குழு அமைத்து விட்டோம். அந்த அரசு போராட்டங்கள் நடத்துகிறார்கள். இதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீர்கள் என்று அரசிடம்
தொழில் வரியை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். அவுட் சோர்சிங் முறையை ரத்து செய், ரத்து செய். தமிழக அரசு, தமிழக அரசு.
சாலை பணியாளர் சங்கத்தினுடைய பெரியசாமி அவர்களை.